இப்பொழுது பிரச்சார நடவடிக்கைகள் எல்லாம் இன்றைய தினம் முடிவடையக்கூடிய சூழ்நிலையில் சங்கு சின்னத்திற்கான மக்களுடைய எதிர்பார்ப்பு அல்லது மக்களுடைய ஆதரவு நிலைப்பாடு எப்படி இருக்கிறது?
நாங்கள் பார்க்கிற மாதிரிக்கு மக்களுடன் கதைக்கின்ற அளவிலே வாய்ப்புகள் நன்றாக இருக்கின்றது. நான் நினைக்கின்றேன், ஒரு ஒரு கணிசமான மக்கள் சங்கு சின்னத்துடன் அல்லது ஜனநாயக tamil தேசிய கூட்டணியுடன் ஆதரவாக நிற்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இப்போது கூட நான் மானிப்பாய் சந்தையிலே, மானிப்பாய் டவுனிலே மக்களை சந்தித்து விட்டு வருகின்ற போது அவர்கள் மிக ஆர்வமாக எங்களை வரவேற்பது போல எனக்கு தெரிகிறது. வரவேற்கின்றார்கள். நிச்சயமாக அவர்கள் எங்களுக்கு வாக்களிப்பார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. பல இடங்களிலே நான் பல இடங்களுக்கு சென்றிருக்கின்றோம் இதுவரை இந்த ஒரு மாதத்துக்குள் இந்த மக்கள் மத்தியிலே ஒரு ஆர்வம் இருக்கின்றது. ஒரு மாற்றம், புதிதாக ஒன்றை உருவாக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணப்பாடும் அவர்களுக்கு இருக்கின்றது. அதை நாங்கள் கூறுகின்ற போது அதை அவர்கள் ஆர்வமாக பார்க்கின்றார்கள். ஒன்று, நாங்கள் மிக தெளிவாக இந்த tamil தேசிய பரப்பிலே இருக்கக்கூடிய கட்சிகள் சம்பந்தமாக கூறுகின்றோம். அதிலே மற்ற கட்சிகளை அவர்கள் பெரிதாக பார்க்கவில்லை என்றும், அதே நேரத்தில் இந்த சுயேட்சைகளை முழுமையாக அவர்கள் ஒரு நிராகரிக்கின்ற தன்மையிலே இருக்கின்றார்கள் என்பதையும் என்னால் உணரக்கூடியதாக இருக்கின்றது. அதை வைத்து பார்க்கின்ற போது எங்களுக்கு ஒரு யாழ்ப்பாண தேர்தல் தொகுதியிலே ஒரு கணிசமான ஆசனங்கள் கிடைக்கும் என்று நம்புகின்றேன். நீங்கள் கேட்டீர்கள் என்றால் எத்தனை ஆசனம் என்று அதை சொல்வது கடினம். 2-3 ஆசனங்களுக்கு மேல் கிடைக்கும் என்றுதான் நான் நம்புகின்றேன்.
தற்பொழுது வந்து மாற்றம் என்ற ஒரு விடயம் ஒன்று இருக்குது. அதே நேரம் வந்து tamil மக்கள் மத்தியில வந்து ஒரு விரக்தி நிலை, கடந்த கால இதுல வந்து ஒரு விரக்தி நிலை இருக்கின்றால இந்த மாற்றம் வந்து தென்னிலங்கை கட்சிகள் நோக்கி போறதாக ஒரு கருத்தியல் இருக்குது. இது அப்படி போகுமா? அது அப்படி போனா tamil மக்களுக்கு வாரான ஒரு வாய்ப்பு இருக்குது.
என்னை பொறுத்தவரை அது போகும்போது தெரியவில்லை. இந்த மாற்றம் மாற்றம் என்று சொல்லப்படுகின்றது யார் கூறுகின்றார்கள் என்றால் தென்னிலங்கை கட்சிகள் தான் கூடுதலாக சொல்கின்றார்கள். இந்த மாற்றத்தை பற்றி அவர்கள் சொல்வதென்றால் JVP அரசுக்கு வந்ததை வைத்துக் கொண்டு அல்லது அனுர வென்றதை வைத்துக் கொண்டு கூறுகின்றார்களே ஒழிய அதிலே இருக்கக்கூடிய விஷயம் என்றால் நிச்சயமாக அதில் ஒரு மாற்றம் வந்திருக்கிறது. என்ன மாற்றம் என்று சொன்னால், இதுவரை காலமும் இந்த பாரம்பரியமாக இருந்து வந்த கட்சிகள், ஐக்கிய தேசிய கட்சி, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, அதுடன் மாற்றமைப்பான பெரமுன, இப்படியான கட்சிகள் தான் மாறி மாறி ஆட்சி அமைத்திருக்கின்றது. இலங்கை சரித்திரத்திலே முதல் முறையாக ஒரு மார்க்சிச லெனினிச கட்சி அது அந்த தத்துவங்களை ஏற்றுக்கொள்ளுகின்ற ஒரு தலைவர், அந்த தத்துவங்களை சொல்லுகின்ற ஒரு தலைவர் ஜனாதிபதியாக வந்திருக்கின்றது என்பது ஒரு மாற்றம். இந்த மாற்றம் எப்படி வேலை செய்ய போகிறது, அவர் எப்படி இதை கொண்டு போக போகிறார்? வெறுமனே மார்க்சிச லெனினிச தத்துவங்களை சொல்வதனால் இந்த நாடு அப்படி மாறிவிடுமா? இது எனக்கு தெரியாது. நான் அவருடன் கதைக்கின்ற போது எங்களை பொறுத்தவரை எங்களுடைய பிரச்சனை சம்பந்தமாகத்தான் அவருடன் கூடுதலாக கதைக்கின்ற போது அவர் அது சம்பந்தமான ஒரு தெளிவான நிலைப்பாட்டிலே இல்லை. அவர் 70 வருடங்களாக எப்படி இடதுசாரி கட்சிகள் ஒரு நிலைப்பாட்டை எடுத்தார்களோ tamil மக்களுடைய பிரச்சனைகள், அதாவது ஒரு இடதுசாரி ஆட்சி எல்லாரும் சமம் என்று சொல்லுகின்ற ஒரு ஆட்சி வந்துவிட்டால் இந்த பிரச்சனை அற்று போய்விடும் என்று, அது அப்படி அல்ல என்பது அவருக்கு அது விளங்கவில்லை. tamil மக்களை பொறுத்தமட்டில் அவர்களுக்கு ஒரு விசேஷ பிரச்சனை இருக்கின்றது. அவர்களை பொறுத்தமட்டில் அவர்கள் தங்களுடைய பகுதிகளிலே தாங்களே தங்களுடைய அலுவலை பார்க்கக்கூடிய விதத்திலே ஒரு அதிகார பரவலாக்களை கேட்கின்றார்கள் என்ற விஷயமெல்லாம் அவருக்கு சரியாக அதை அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர் அது தேவையில்லை என்ற ஒரு பாணியிலே தான் கதைக்க பார்க்கின்றார். ஆகவே இருந்தாலும் இப்போது புதிய அரசியலமைப்பை பற்றி சொல்கின்றார். அதிலே எங்களுக்கு எந்த விதமான மாற்றம் வருமா எனக்கு தெரியவில்லை. ஆகவே இந்த பாராளுமன்ற தேர்தல் முடிந்து அவர் எடுக்கக்கூடிய ஆசனங்கள், அவர் உண்மையிலேயே ஒரு அரசியலமைப்பு மாற்றத்தை பற்றி பேசுகிறாரா இல்லையா என்பதை அதன் பிறகுதான் பார்க்க முடியும். ஏனென்றால் ஒவ்வொரு முறையும் நீங்கள் தேர்தலை பார்க்கின்ற போது எல்லா கட்சிகளுமே அதைத்தான் சொல்லுகின்றார், அரசியலமைப்பு மாற்றத்தை பற்றி சொல்லுகின்றார்கள். ஆனால் இந்த கட்சியும் இதுவரை செய்யவில்லை. முயற்சித்திருக்கின்றார்கள். சந்திரிகா முயற்சித்திருக்கின்றார், பின்பு ரணில் மைத்திரி ஆட்சி முயற்சித்திருக்கின்றது, மற்றவர்கள் இல்லாவிட்டாலும் முயற்சித்திருக்கின்றார்கள். ஏன் கோட்டாபாய காலத்திலேயே tamil கட்சிகளுடன் ஒரு ஒரு சிறிது காலம் பேச்சுவார்த்தை கூட நடந்திருக்கின்றது. ஆகவே பின்பு ரணில் ஆட்சிக்கு வந்த பிறகு அவருடன் பேச்சுவார்த்தை நடந்திருக்கின்றது உரிய tamil கட்சிகளுக்கும் அரசுக்கும் இடையிலே. ஆனால் எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை, படவில்லை. இந்த மாற்றம் என்று அவர்கள் சொல்லுகின்ற அந்த மாற்றம் ஒரு பொருளாதார ரீதியான மாற்றம் வருமா, பொருளாதார கொள்கையிலே ஒரு மாற்றம் வருமா என்பதை பொறுத்திருந்தால் பார்க்க வேண்டும். ஏனென்றால் இப்போது இருக்கக்கூடிய பொருளாதார பின்னடைவு, இதை எப்படி இவர்கள் சமாளிக்கப் போகின்றார்கள், இந்த கேள்விகள் எல்லாம் நான் நினைக்கின்ற ஆட்சி அமைத்த பின்பு இப்போது அதை சொல்வது கஷ்டம், அவர்கள் எப்படி செய்ய போகிறார்கள் என்று. என்றால் இப்போது தெரிகின்றது, கொஞ்சம் கஷ்டங்கள் வந்து கொண்டிருக்கின்றது, அதையெல்லாம் நிவர்த்தி செய்வார்களா என்பதை பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும் நினைக்கின்றேன்.
ஜேபினர் வந்து ஒரு ஆயுத போராட்ட பின்னணியில இருந்து அரசியலுக்கு வந்து இப்ப தற்போது ஆட்சி அமைச்சிட்டு இருக்காங்க. நீங்க இப்போ புளொட்டும் வந்து ஆயுத போராட்ட பின்னணியில இருந்து அரசியலுக்கு வந்து இப்ப இந்த போராட்ட பின்னணியில இருந்து வந்தவரோட ஆட்சி முறை எவ்வாறு இருக்கும்?
ஏவிபியினர் ஆயுத போராட்டத்தில் இருந்த காலத்தில் எங்களோட மிக நெருக்கமாக இருந்தார்கள், மிக நெருக்கமாக இருந்தார்கள். அப்போதும் எங்களுக்கு தெரியும் அவர்களுடைய இனவாத கட்சி தான் என்று. ஆனால் நாங்கள் அப்போது அதை பற்றி கவலைப்படவில்லை. ஏனென்றால் எங்களுக்கு தெரியும் இறுதியிலே நாங்கள் ரெண்டாக போகிறோம் என்பதை அந்த நம்பிக்கையில் தான் நாங்கள் போராடினோம். ஆகவே நாங்கள் அதை பற்றி கவலைப்படவில்லை. இருந்தாலும் ஆயுத போராட்டத்தில் இருந்து, அதான் நான் சொன்ன மாதிரி தான் முதல் முறையாக அப்படியான ஒரு நிலைமை ஒன்று வந்திருக்கின்றது. ஆயுத போராட்டம் அவர்கள் ஒரு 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 சோஷியல் சேஞ்ச், ஒரு ஒரு ஒட்டுமொத்தமாக நாட்டின் மாற்றம் ஒன்றுக்காகத்தான் அந்த ஆயுத போராட்டத்தை செய்தார்கள். எங்களை போல ஆயுத போராட்டம் அல்ல, நாங்கள் ஒரு தனிநாடு கோரி ஆயுத போராட்டம் செய்தோம், tamil மக்களுடைய விடுதலை கோரி போராட்டம் செய்தோம். அவர்கள் ஒட்டுமொத்த நாட்டினுடைய ஒரு மாற்றத்துக்காக அல்லது ஒரு மாற்றத்துக்காக அவர்கள் தங்களுடைய ஆயுத போராட்டத்தை செய்தார்கள். அந்த மாற்றம் இப்போது அவர்கள் கொண்டு வருவார்களா? அதை விட முக்கியம் என்னன்னா, அந்த ஆயுத போராட்டத்தில் முக்கியமாக இருந்த நபர்கள் இப்போது ஜேவிபியில் இல்லை. இப்போது அனுரா எல்லாம் அந்த போராட்டம் ஓரளவுக்கு முடிகின்ற காலகட்டத்திலே தான் ஏவிபியில் சேர்ந்தார். அப்போது இளைஞராக இருந்த, மிக இளைஞராக இருந்திருக்கின்றார். ஸ்டூடெண்ட் யூனியன்களிலே இருந்திருக்கின்றார். இருந்தாலும் இப்போ அவர் தனிப்பட்ட முறையிலே எனக்கு அனுரா ஒரு நல்ல மனிதர் என்ற ஒரு அபிப்பிராயம் இன்றும் இருக்கிறது, இன்றும் இருக்கின்றது. அவருடன் பழகின்ற போது மிக பண்பாக பழகுவார். ஆகவே அது காணாது ஆட்சிக்கோ அல்ல ஆட்சி செய்வதற்கோ அல்லது இந்த நாட்டை பொருளாதார ரீதியிலே முன்னேற்றம் அடைய செய்வதற்கோ அது காணும் என்று நான் நினைக்கவில்லை. நான் கூறியது போல் இந்த விஷயத்திலே ஒரே ஒரு விஷயம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஆனால் எங்களுடைய tamil மக்களுடைய இனப்பிரச்சனை தீர்விலே அவர் இப்போது அண்மையிலும் கூட அவர்கள் ஸ்டில்வின் சில்வா சொல்லியிருக்கின்றார், ஒன்று சொல்லியிருக்கின்றார், அவர்களது PTA பற்றி கூறியிருக்கின்றார்கள். அதாவது பாராளுமன்றத்தில் பேசுகின்ற போது முற்று முழுதாக PTA இல்லாமல் செய்ய வேண்டும், ரிப்பீல் பண்ண வேண்டும், இல்லாமலே செய்ய வேண்டும் என்று அடிக்கடி பாராளுமன்றத்தில் பேசி வந்த அனுரா என்று சொல்லுகிறார், இல்லை அதில் சின்ன மாற்றங்களை செய்து வைத்திருக்கலாம் என்று அவர்கள் அதை ஒரு தெளிவாக சொல்லவில்லை. அது மாதிரி ஐக்கிய நாடுகள் சபையுடைய மனித உரிமை சபை உரிமை தீர்மானங்களிலே அதை முற்று முழுதாக நிராகரித்திருக்கின்றார். அடுத்ததாக அவர்களுடைய கொள்கையாக இருந்தது இந்த மாகாண சபைகளை இல்லாமல் செய்ய வேண்டும், அதை எதிர்க்க வேண்டும், அது இல்லாமல் செய்ய ஆரம்பம் துவக்கம் இருந்தது. விஜயவீரா இருந்த காலம் துவக்கமே அதுதான் அவர்களுடைய கொள்கையாக இருந்தால் அது இந்த இந்து உலகம் எழுதப்பட்ட காலத்திலேயே அவர்கள் அதை முழுமையாக எதிர்த்தார்கள், மாகாண சபை முழுமையாக எதிர்த்தார்கள். ஏறக்குறைய இன்றும் அதே கொள்கைதான். நாங்கள் அழுத்தி சொல்லுகின்ற போது அதை பார்ப்போம், தேர்தலை வைப்போம் என்ற மாதிரி சொல்லுகிறார். ஆகவே கொஞ்சம் அழுத்தம் கொடுத்தா சில மாகாண சபையை நடத்துவாரா என்று பார்க்க வேண்டும்.
இல்ல, 13ஆம் திருத்த மாகாண சபையில இலங்கை இந்திய ஒப்பந்தங்களை வந்து கடுமையா எதிர்த்தது வந்து ஜேவிபியினர் கடந்த காலங்களில் எதிர்கொண்டு வருகிறார்கள். இவ்வாறு இருக்கின்ற இவர்கள் வந்து இனி இந்த ஆட்சி அமைந்த பிறகு, பாராளுமன்ற அமைந்ததுக்கு பிறகு இது தொடர்பில் இருந்து ஆரம்பிக்கிறதுக்கான சாத்தியக்கூறு இருக்குன்னு நம்புறீங்க?
உண்மையாக நீங்கள் கடந்த காலங்களை பார்த்தீர்கள் என்றால் அவர்களை கேட்டால் சிங்கள மக்களுக்காகத்தான் தாங்கள் இதை எதிர்ப்பதாக சொல்வார்கள். அதை எதிர்ப்பதாக பாராளுமன்ற தேர்தல் டைமில் சொல்லிவிட்டு பேர்ந்து அவர்களுக்கு அதிலிருந்து பின்னுக்கு போக முடியாது. அந்த ஒரு சிக்கல் ஒன்று உருவாகும். அவர்கள் வந்து அது மாத்திரமல்ல, ஜேவிபியை பொறுத்த மட்டும் அவர்கள் அந்த கொள்கை ரீதியாக அதை எதிர்க்கின்றவர்கள். கொள்கை ரீதியாக ஆரம்ப துவக்கமே அவர்களுடைய தலைவர்கள், முன்னாள் தலைவர்கள் ஆரம்பிக்கும் போதே அதை எதிர்த்தவர்கள். ஆகவே அவர்களுக்கு அதிலே ஒரு உண்மையான விருப்பம் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. அவர்கள் கதைக்கின்ற போது அவர்களுக்கு உண்மையாக ஒரு மாகாண சபை முறைமையை அவர்கள் விரும்பவில்லை. அவர்கள் முழுமையாக விரும்புவது ஒட்டுமொத்த நாட்டிலே ஒரு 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 மாற்றத்தை கொண்டு வருவதைத்தான் யோசிக்கின்றார்கள். அது tamil மக்களுக்கு சாத்தியமாக இருக்குமா, tamil மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விதமாக இருக்குமா என்பதுதான் எங்களுடைய கேள்வி. அதை நான் மிக தெளிவாக அவர்களுக்கு கூறியும் இருக்கின்றேன். இது சரிவராது, இதை எங்களுடைய மக்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஏனென்றால் அதிகார பரவலாக்கல் என்பது மிக நீண்ட காலமாக தமிழரசு கட்சியின் தந்தை செல்வநாயகம் இந்த கட்சியை ஆரம்பித்த போதே அவர் சமஷ்டியை பற்றி கதைத்து மக்கள் தொடர்ந்து சமஷ்டிக்கு, அதை இன்றும் கூட அது எந்த கட்சியாக இருந்தாலும், டாக்டர் சிவானந்தாவாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் ஆரம்பிக்கின்ற போதே அதிகார பரவலாக்கல் பற்றி தான் கதைப்பார்கள். மத்தியிலே கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சியை பற்றி தான் கதைப்பார்கள். ஆகவே எங்களை பொறுத்தமட்டில் மற்ற கட்சிகள் எல்லாமே சமஷ்டி ஆட்சியை பற்றி கதைக்கிறது. அது tamil காங்கிரஸாக இருக்கலாம், யாராக இருந்தாலும். ஆகவே அந்த மக்களை பொறுத்த மட்டும் முழுமையாக ஏற்றுக்கொள்கிறார்கள். என்னத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள் என்றால் ஒரு அதிகார பிரபாக்கள் வேணும் என்பதை. ஆகவே tamil மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விதத்திலே ஒரு நியாயமான ஆட்சி ஒன்று உருவாகுமா? ஏனென்றால் இந்த ஆட்சிகளை பொறுத்த மட்டும் மாறுகின்ற போது ஒட்டுமொத்தமாக அவர்கள் தங்களுடைய கொள்கைகளை மாற்றுவார்கள். ஆகவே இவர்கள் இப்போது சொல்வார்கள், எங்களுடைய ஆட்சியிலே சமமாக உங்களை நடத்துவோம் என்று கூறினாலும் அடுத்த ஆட்சி என்ன செய்யும் என்று தெரியாதானே. ஆகவே ஒரு அரசியலமைப்பு ரீதியான ஒரு